வந்து பார்த்தீங்கன்னா எம்மிங்கனூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5022 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5022 ரூபா. அப்போ 50 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதிலே வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள ஏபிஎம்சி வந்து நம்ம பார்த்தோம், சரிங்களா? ஸோ நம்ம மொத்தமாக நம்ம விளையிற துவரம் பருப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40%, 45 to 50% கூட வச்சுக்கோங்க, மகாராஷ்டிராவில் வந்து அந்தளவுக்கு விளையுது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரீசெண்ட் டைமில் நான் வந்து நிறையா கேள்விப்பட்டேன், சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். அதனால அந்தந்த ஏரியாக்களை நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும், சரிங்களா? நம்ம மத்திய பிரதேசம் போய் எடுக்கிறோம், போகிறோம், வர்றோம், இதெல்லாம் தாண்டி நமக்கு வந்து இந்த ஏரியாக்களில் வந்து நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கம்மியாக கிடைக்கிற மாதிரியான.